ஆஸ்ட்ரோவத் தமிழ் நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க பிரீத்தி சுரேஷ். ஸோ இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு ஒரு பிரபலமான ஜோதிடரோட வந்திருக்கேங்க. எஸ், இந்திய ஜோதிடம், மேற்கத்திய ஜோதிடம், கேபி ஜோதிடர், ஜோதிட ஆராய்ச்சியாளர்னு சொல்லிட்டே போகலாம். எஸ், நம்ம நிகழ்ச்சிக்கு வந்து திரு அபிராமி சேகர் அவர்கள் வந்திருக்காங்க. அவரை நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்றுடலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்,
நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப சந்தோஷம்.
ஸோ நிறைய கேள்விகள் இருக்கு. மக்கள் சார்பாகவும் அவங்களோட பிரதிநிதியாக உங்ககிட்ட நான் நிறைய கேள்வி கேட்க போறேன். அதில் வந்து இப்போ வந்து குரு வக்ரம் எல்லாரும் வந்து பரவலாக கேள்விப்பட்டுட்டே இருக்கோம்.
கேளுங்க. ம். ஆ
சனி வக்ரம்னா எங்களுக்கு தெரியும், குரு வக்ரம்னா என்ன சார்?
சரி. அதாவது எல்லா கிரகங்களும் வக்கரமாகிறது இல்லை. இங்கே முக்கியமான கிரகங்கள் இதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சனி பகவானுடைய வக்கரம், குரு பகவானுடைய வக்கரம், செவ்வாய் புதன், இது மாதிரி கிரகங்கள் தான் வக்கரமாகறாங்க. வக்கரம் அப்படின்னாலே பின்னோக்கி செல்லுதல்னு அர்த்தம். ஸோ ரிவர்ஸில் நம்ம வர்றோம்ல, பின்ன ஸ்டெப் வைக்கிறோம்ல, அதுக்கு பேர் தான் வக்கரம்னு பேர். அது மாதிரி தான் குரு இந்த வருஷம் அவர் ரிஷபராசியில் இப்போ கோச்சாரத்தில் இருக்கார். ரிஷபராசியிலேருந்து தன்னுடைய வீட்டிலேயே அவர் வக்கரமாகிறார். நவகிரகங்களே சுபகிரகம் குரு பகவான். அவர் தன்னுடைய ராசியில் இப்போ வக்கரமாகிறார். வக்கரம் அப்படின்னாலே அது நீங்கள் இப்போ சொன்ன மாதிரி தான் பேக் அல்லது பிரேக்குன்னு அர்த்தம். ஸோ லைஃப்பில் வந்து நமக்கு வேகமாக போயிட்டுருக்குறோம், நம்ம அவ்வளோ பின்னோக்கி வரும்போது நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, ப்ராப்ளம் இருக்குது, ஃபேஸிங் இருக்குது. அது சுபகிரகமாக இருக்கட்டும், பாவகிரகமாக இருக்கட்டும். ஆனாலும் கூட அந்தந்த அவங்கவுங்களுடைய பிறந்த ஜாதகத்தை பொறுத்து இந்த பலன்கள் கூடும் அல்லது குறையும்.
ஸோ நம்ம ஓவராலாக டீட்டெயிலாக நிறைய விஷயங்கள் பேசினாலுமே எல்லாருக்கும் ஒரு ஒரு ராசிக்கு எப்படி இருக்கும், ஏன்னா வந்து தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னு சொன்னீங்க. ஆனால் தனிப்பட்ட ராசிக்கு எப்படி இருக்கும்னு தெரிஞ்சாவது அட்லீஸ்ட் நம்ம ராசிக்கு சொல்லியிருக்காருன்னு சந்தோஷம் அடைவாங்கல்ல. ஸோ தனித்தனியாக போயிடலான் இருக்கோம். ஸோ இந்த குரு வக்ரம் தனுசு ராசி நேயர்கள், ஏன்னா இவங்க தான் ரொம்ப வந்து ஆர்வமாக காத்துக்கிட்டு இருப்பாங்க எப்போவுமே நமக்கு என்னதான் சொல்ல போறாங்கன்னு சொல்லி. ஸோ தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த குரு வக்ரம் எப்படி இருக்க போகுது?
அதாவது தனுசு ராசிக்கு இப்போ குரு கோச்சாரத்தில் 6ஆம் இடத்துல வக்ரகதியில் இருக்கார். எப்பயுமே 6ஆம் இடம் அப்படின்னாலே அது சக்ஸஸ், வெற்றின்னு தான் அர்த்தம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்களில் என்னெல்லாம் ஸ்ட்ரகிள் இருந்ததோ அதெல்லாம் இந்த வக்கரமான காலங்களில் கண்டிப்பாக அவங்கள பொறுத்த வரைக்கும் வெற்றி கிடைக்கும். ஏன்னா அந்த தனுசு ராசிக்கார அதிபதி தான் குரு பகவான். ஸோ அப்படி இருக்கக்கூடிய காலங்களில் ஃபஸ்ட்டு யாரெல்லாம் ஜாப் தேடிட்டு இருக்காங்களோ, வேலை தேடிட்டு இருக்காங்களோ கண்டிப்பாக அவங்களுக்கு வேலை கிடைக்கும். அது மட்டும் இல்லை, வேலையில் அவங்களுக்கு நல்ல ஒரு இது வரைக்கும் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணியிருப்பாங்க, எதுவும் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காது. கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் வேலையில் நல்லா அவங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும், வருமானங்கள் ஓரளவுக்கு நல்லா இருக்கும், ப்ரொமோஷன் இருக்கும். ஏதாவது ப்ரொமோஷன் கேட்குறாங்க, இன்க்ரிமெண்ட் கேட்குறாங்க, எதிர்பார்க்குறாங்க, இதெல்லாமே ஓரளவுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இது எல்லாத்துக்கும் மேலே அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மானிட்டரி பெனிஃபிட் கிடைக்கும். நான் அவங்க வந்து ஒரு இன்சென்டிவ் எதிர்பார்க்குறாங்க, அது மட்டும் இல்லை போனஸ் எதிர்பார்த்து காத்துட்ருக்குறாங்க. இது எல்லாமே அவங்களுக்கு கரியரில் இருக்குது. ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் கரியர் நல்லா இருக்குது. மெயினாக அவங்களுடைய எதிரிகள் டைரக்ட் இன்டைரக்ட் எனிமீஸ் யாராக இருந்தாலும் ஜெயிச்சிருவாங்க, அது இருக்குது. எல்லா விதமான காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதிருக்காங்க, ஏதாவது ஒரு காம்படேட்டிவ்ல கலந்துக்கிட்டாங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இருக்குது. எல்லாம் இருக்குது அவங்கள பொறுத்த வரைக்கும். வெற்றிங்கிறது வலுவாக இருக்குது. பட் அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த காலங்களில் ஹெல்த் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லைன்னா உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். யாரெல்லாம் டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ யாரெல்லாம் அப்ராடுக்கு ட்ரை பண்ணுறாங்களோ பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதுலேயும் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு இந்த காலங்களில் நிறைய வாய்ப்பு இருக்குது. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு புகழ் அந்தஸ்து கிடைக்கும். பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த காலங்களில் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நார்மல் தான். குடும்பத்தில் ரொம்ப நாளாக சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருந்தால் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. மெயினாக தனுசு ராசியில் பிறந்தவங்க இந்த வக்கரமான காலங்களில் ஃபஸ்ட்டு உழைக்கணும். ஸோ எந்த ஒரு விஷயத்தையுமே நாளைக்குன்னு போஸ்ட்போன் பண்ணக்கூடாது. அப்படி இருந்தால் கண்டிப்பாக அவங்க சக்ஸஸ் பண்ணுவாங்க. இந்த வக்கரமான காலங்களில் அவங்களுடைய அத்தனை ஆசைகளும் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு.